நாட்டிலேயே அதிகளவில் மின்சாரம் வழங்கும் மாநிலங்களில் தமிழ்நாடு முதலிடத்தில் உள்ளதாக நாடாளுமன்றத்தில் ஒன்றிய அரசு தெரிவித்துள்ளது. நாடு முழுவதும் சீரான மின்சாரம் வழங்கப்பட்டு வருவது குறித்து மாநிலங்களவையில் உறுப்பினர் சமிக் பத்தாச்சாரியா எழுத்துப்பூர்வமாக கேள்வி எழுப்பியிருந்தார். இதற்கு பதிலளித்த ஒன்றிய மின்துறை இணையமைச்சர் ஸ்ரீபத் நாயக், நாட்டிலேயே அதிகளவில் மின்சாரம் வழங்கும் மாநிலங்களில் தமிழ்நாடு முதலிடத்தில் உள்ளதாக கூறினார். அதிகபட்சமாக தமிழ்நாடு, தெலுங்கானா, டெல்லி உள்ளிட்ட மூன்று மாநிலங்களில் மட்டுமே நகர்ப்புறங்களுக்கு இருபத்தி நான்கு மணி நேர சராசரி மின்சாரம் வழங்கப்பட்டுள்ளது. அதிலும் இந்த மூன்று மாநிலங்களில் கிராமப்புறங்களில் சராசரி மின்சாரத்தை அதிக அளவில் வழங்கும் மாநிலத்தில் தமிழ்நாடு முதலிடத்தில் உள்ளதாக ஒன்றிய மின்துறை இணையமைச்சர் ஸ்ரீபத் நாயக் பெருமிதத்துடன் குறிப்பிட்டார். மேலும் தமிழகத்தில் கிராமப்புறங்களுக்கு இருபத்தி மூன்று புள்ளி ஐந்து மணி நேரமும் மின்சாரம் வழங்கப்பட்டு வருவதாகவும் ஒன்றிய அரசு தெரிவித்துள்ளது. நாட்டிலேயே அதிக மக்கள் தொகை கொண்ட மாநிலமான உத்தரப்பிரதேசத்தில் கிராமப்புறங்களுக்கு சராசரியாக பதினெட்டு புள்ளி ஒரு மணி நேர மின்சாரம் வழங்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாட்டிலேயே அதிகளவில் மின்சாரம் வழங்கும் மாநிலங்களில் தமிழ்நாடு முதலிடத்தில் உள்ளதாக நாடாளுமன்றத்தில் ஒன்றிய அரசு தெரிவித்துள்ளது. நாடு முழுவதும் சீரான மின்சாரம் வழங்கப்பட்டு வருவது குறித்து மாநிலங்களவையில் உறுப்பினர் சமிக் பத்தாச்சாரியா எழுத்துப்பூர்வமாக கேள்வி எழுப்பியிருந்தார். இதற்கு பதிலளித்த ஒன்றிய மின்துறை இணையமைச்சர் ஸ்ரீபத் நாயக், நாட்டிலேயே அதிகளவில் மின்சாரம் வழங்கும் மாநிலங்களில் தமிழ்நாடு முதலிடத்தில் உள்ளதாக கூறினார். அதிகபட்சமாக தமிழ்நாடு, தெலுங்கானா, டெல்லி உள்ளிட்ட மூன்று மாநிலங்களில் மட்டுமே நகர்ப்புறங்களுக்கு இருபத்தி நான்கு மணி நேர சராசரி மின்சாரம் வழங்கப்பட்டுள்ளது. அதிலும் இந்த மூன்று மாநிலங்களில் கிராமப்புறங்களில் சராசரி மின்சாரத்தை அதிக அளவில் வழங்கும் மாநிலத்தில் தமிழ்நாடு முதலிடத்தில் உள்ளதாக ஒன்றிய மின்துறை இணையமைச்சர் ஸ்ரீபத் நாயக் பெருமிதத்துடன் குறிப்பிட்டார். மேலும் தமிழகத்தில் கிராமப்புறங்களுக்கு இருபத்தி மூன்று புள்ளி ஐந்து மணி நேரமும் மின்சாரம் வழங்கப்பட்டு வருவதாகவும் ஒன்றிய அரசு தெரிவித்துள்ளது. நாட்டிலேயே அதிக மக்கள் தொகை கொண்ட மாநிலமான உத்தரப்பிரதேசத்தில் கிராமப்புறங்களுக்கு சராசரியாக பதினெட்டு புள்ளி ஒரு மணி நேர மின்சாரம் வழங்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.